அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனம் மலிர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் அப்துல்லா இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அவுலன் நாசி யௌமில் கியாமா அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன். உயிரிலும் உயிரான, உயிரை விட மேலான எம்பெருமானார் முத்து முஹம்மத் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், இன்ன அவுலன் நாசி யௌமில் கியாமா, கியாமத் நாளிலே மக்கள்களிலே, கியாமத் நாளிலே மனிதர்களிலே ஏற்றமான நபர் யார் என்றால் அக்ஸருஹும் அலைய சலாத்தன், யார் என்னின் மீது அதிகம் சலவாத் ஓதுகின்றாரோ, என்னின் மீது யார் அதிகம் சலவாத் சொன்னவர்களாக இருக்கின்றாரோ அவர்கள் தான் கியாமத் நாளிகளிலே மக்களிலே ஏற்றமான நபராக ஆக முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தாங்க. ஆக சலவாத்தை நாம் அதிக அதிகம் ஓத வேண்டும். சலவாத்தை நாம் அதிகம் ஓதுமையானால் நமக்குத்தான் நல்லது, நம்மால் தான் ஷிஃபா, நமக்கு அனைத்து நோய்க்கும் ஷிஃபா கிடைக்கும், நம்முடைய தரஜாக்கள் உயரும், நம்முடைய அந்தஸ்துகள் உயர்ந்தும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தரஜா என்றும் உயராது. ஏனென்று சொல்ல போனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை அல்லாஹ் அப்பொழுதே உயர்த்தி விட்டான். நம்ம ஸலவாத்து ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை உயர்வதில்லை. நம் ஸலவாத்து ஓதுனால் நம்முடைய புகழ் தான் உயர்வதாக இருக்கின்றது. நாம் ஸலவாத்து ஓதுவதால் நம்முடைய நோய்க்கு தான் ஷிஃபாவாக இருக்கின்றது. சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸலவாத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸில் சொல்லி காமிக்கின்றார்கள். அந்த ஹதீஸில் ஒரு ஹதீஸான, யார் என்னின் மீது ஒரு தடவை ஸலவாத் ஓதுகின்றாரோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 தடவை கருணை பொழிகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றாங்க. ஆக ஸலவாத்து அதிக அதிகம் ஓதக்கூடிய நபர்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக, பெருமானாவுடைய ஷஃபாஅத்து நசீபாக்குவானாக. அதே சமயத்தில் ஸலவாத்து அதிக அதிகம் ஓதக்கூடிய கூட்டத்தாரின் பக்கம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. என்னுடைய சிற்று உரைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ.